அனைவருக்கு வணக்கம். சின்ன மருமகள் டுடே எபிசோட். அப்போ தான் இங்கே பாருடா, மச மசம் நின்றுட்டு இருக்காதீங்கடா, நிறைய வேலை இருக்குது, ஒழுங்காக வேலைகளை பாருங்கன்னுவாங்க. ஏ ஈஸ்வரி, என்னடி இன்னும் ரெடியாகுது, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அம்மாவில் புள்ளியோன்றாங்க. ஐயோ அப்பத்தா, நைட்டு தூங்க ரொம்ப லேட் ஆகிடுச்சு, சரியா நாங்கள் ரெடி ஆகிக்கிறோம், சும்மா காய்ச்சி பூச்சின்னு கத்தாத அப்படின்றாங்க. ஆமாம், உங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு இந்த அளவுக்கு லேட்டாக ரெடியானா விளங்கிடும்டி அப்படின்றாங்க. என்ன மதினி இன்னுமா ரெடி ஆகலை அப்படின்றாங்க. நாங்களே கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டோம், நீங்கள் ரெடி ஆகலை அப்படின்னு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. வாடி போகலாம் அப்படின்வாங்க. அதுக்கு அடுத்ததான் தமிழ் செல்வி பூஜை பண்ணிவிட்டு எல்லாருக்கும் திருநீரை வச்சு விடுறாங்க. நான் நல்லபடியாக இந்த எக்ஸாமை எழுதணும் அப்படின்ட்டு தாமரை வேண்டிக்கிறாங்க. தாமரைக்காக தமிழ் செல்வி வேண்டிக்கிறாங்க. அக்கா ஆல் the பெஸ்ட்டுக்கா, நல்லபடியாக நீங்கள் வந்து இந்த 10th எக்ஸாமை எழுதணுன்னுவாங்க. அதுக்கப்புறமா வந்து தமிழை நீ எனக்கு ஆசீர்வாதம் பண்ணு, ஏன்னா நீ வந்து நிறைய படிப்பு படித்து நல்ல மார்க் எடுத்துருக்க அக்கா. சின்னவங்க வந்து பெரியவங்க காலில் விழலாம், பெரியவங்க சின்னவங்க காலில் விழக்கூடாது அக்கா, ஏன்க்கா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? இல்லை தமிழ், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அக்கா, உண்மையில தாக்கா சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் இது மாதிரி என் காலிலலாம் விழாதுங்க அக்கானுவாங்க. அதுக்கப்புறமா மேலே சவுண்டெல்லாம் கேட்கும். அதை பார்த்துட்டு உடனே ஃபீல் ஆகுவாங்க. என்னக்கா அக்கா நீங்கள் அதெல்லாம் பெருசாக நினைக்காதீங்க தமிழன், அது என்னுடைய நான் போகிறேன் இல்லையா, அது எனக்கு வந்து கொடுக்குற ஒரு இது நான் நினச்சிக்கிறேன்ட்டாங்க. அதாவது நான் ஃபஸ்ட் நாள் வந்து எக்ஸாம் எழுத போகிறேன்ட்டு அது ஒரு மேலந்தாளம் எனக்கு கேட்குறது ஒரு நல்ல விதமாக எடுத்துக்கிற சூப்பர்க்கா, இப்படியெல்லாம் யோசிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்ட்டு ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. சரி ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போனாங்க. தமிழ் உன்னுடைய புத்தகம் இருந்தால் கொடுக்குறியா, நான் அதை எடுத்துகிட்டு போகிறேன்றாங்க. சரி காணுவாங்க. அப்புறமா வந்து கல்யாணத்துக்கு எல்லாம் ரெடின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துட்டு இருப்பாங்க. எல்லாருமே ஆளாளுக்கு இருக்கும், இன்னுமா அந்த ஈஸ்வரியம் காணோம் அப்படின்வாங்க. நாங்கள் வந்துட்டோம், ரெடி ஆகிட்டீங்களா அப்படின்றாங்க. அம்மா சேது எங்கள் ஆளே காணோம். ஆமாம் இல்லை சேது இன்னும் வரல, இந்நேரம் வந்து பட்டு சட்டையும் பட்டு வேஷ்டியும் கட்டிட்டுலாம் வந்திருப்பான், இன்னுமே ஆளை காணுமே அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சேது வந்து மேலே எதுவும் இருப்பானோ, இல்லை இல்லை அவன் எங்கே போயிருப்பான்? அப்புறம் தமிழ் வருவாங்க. எங்கடி சேதுன்றாங்க. அவர் நைட்டு வரவே இல்லையே அப்படின்றாங்க. என்னது வரலையா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. இந்த பையன் எங்கே போயிருப்பான் அப்படின்ட்டு பயங்கர யோசனையில் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து மேலே எங்கேயாச்சும் தூங்கிட்டு இருப்பான்வாங்க. நானும் வரேன் அப்படின்னு பண்ணி சொல்லுவோம். கருப்பை நான் மட்டும் போகிறேன்னுவாங்க. அப்புறம் எலுமிச்சக்காய் மட்டும் இருக்கும். உடனே வந்து இந்த மேலே சேது இல்லை, ஆனால் இந்த எலுமிச்சக்காய் மட்டும் இருந்துச்சு, இன்னும் இது மட்டும் இருந்திருக்கு, அப்போ எங்கே போயிருப்பான்? கோவிலுக்கு தம்பிக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகணும்னு போயிருப்பானுவாங்க. எங்கே போயிருப்பான், நான் கொடுத்த அந்த மருந்தெல்லாம் அவனால தூங்கி இருக்கணுமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்புறம் சேது சொன்ன மாதிரி அந்த வைத்தியருங்க ரெண்டு பேர் வராங்க. இந்த மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து ஆமாம் எனக்கு தெரியும்ண்ணே, ஒரு பொண்ணு காட்டுக்குள்ளார மருந்து எடுத்துகிட்டு போகும்போது ஒருத்தர் தலையில் அடிச்சுட்டாங்க, அப்புறமா வந்து மருந்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சரி அவன் அந்த பொண்ணை காப்பாற்றலான்னு நான் ஆளுங்களை கூட்டிகிட்டு எடுத்துக்குள்ளே அந்த பொண்ணு காணும், சரி பெரிய இடத்து விவகாரம் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சைலண்ட் ஆகிட்டேன்றாங்க. இங்கே பாருமா, நீ தாம்மா நான் உதவி செய்யணும், ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனை இதுன்றாங்க. என்னென்ன சொல்கிறீங்க? ஆமாம்மா நீ உதவி செஞ்சாகணும். சரிங்கண்ணா நான் உதவி செய்கிறேன்றாங்க. இங்கே பாருங்க இந்த பொண்ணை பாருங்க, ஆமாம் இந்த பொண்ணு தான் பயங்கர இருந்துச்சு, அடிச்சது இந்த இவனா பாருங்க, ஆமாண்ணே இவரே தான், நல்லா பார்த்து சொல்லு, இல்லைண்ணே இவரே தான் அடிச்சார் தலையிலன்றாங்க. அப்படியா சரிம்மா நீங்கள் என் கூட வரீங்களா, அங்கே பெரிய ஒரு பிரச்சனை அப்படின்னு நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. ஐயா நீங்கள் வருவீங்களா ஐயான்றாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்க்குறாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய உதவி எங்களுக்கு செஞ்சுருக்கீங்க, நாங்கள் வரோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறமா இங்கே போஸை ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. என்னம்மாம்மா இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதுன்னு ஆளாளுக்கு ஒரு டென்ஷனில் இருக்கும், ஆனால் நீங்கள் நடக்குன்ற மாதிரிலாம் ரெடியாக நின்றுட்டு இருக்கீங்க, ஏ தாமரை ஓவராக பேசிகிட்டு இருக்க. யார் ஓவராக பேசுனாங்க? கல்யாணத்துக்கு ஜாம் ஜாம் ரெடி அடிக்க போகல, அந்த காவியா கல்யாணத்தை நடக்க விடுறாளோ இல்லையோ பார்ப்போம், அவள் நடக்க விடுறாளா இல்லையா அப்படின்ட்டு அப்படியே வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்க. செம கடுப்பாகுறாங்க. அதுக்கப்புறமா சாவித்திரி அவங்க பங்குக்கு ரெண்டு பேசிட்டு இருப்பாங்க. வாமா போகலாம் அப்படின்னு போவாங்க. இந்த கதவை சாத்து, ச்சே இவங்க வேறு நம்மளை கடுப்பேற்றிட்டா அப்படின்ட்டு ஈஸ்வரி செம கடுப்பாகுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.